பகுத்தறிவும் திட்டமிடல் திறனும் அதிகமாக உள்ளவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. எதுவாக இருந்தாலும் ஒரு செயலை அதை எப்படி செய்யணும், அதை எந்த முறையில் செய்யணுங்கிறதுல தெளிவான திட்டமிடல் இவங்க கிட்ட இருக்குங்க. சிறந்து விளங்கக்கூடிய செயல்களை மட்டுமே செய்வாங்க. ஏனோ தானோன்னு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. எந்த வேலை செய்தாலும் சரியாக இருக்கணும், எந்த தவறும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல உன்னிப்பாக கவனமாக இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசி தான். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன தவறாக இருந்தாலும் இவங்க கண்ணுக்கு மட்டும் மாட்டிடுங்க, எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவங்க கிட்ட தான் இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்திற்கான மனநிலை மாற்றத்திற்கான ஒரு வழிவகையை இவங்க செய்வாங்க. அதே போல் எல்லாரிடமும் அமைதியாகவும் பழகுவாங்க, இனிமையாகவும் பழகுவாங்க. தப்பே இருந்தாலும் இது தப்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதற்காக விட்டு விலக மாட்டாங்க. இது தப்புங்க, சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. இருந்தாலும் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க வேணாம் நமக்குன்ற எண்ணங்கள் இவங்களுக்கு எப்பயுமே வந்தது கிடையாது. எல்லோருடன் எல்லோருடனும் அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு. எல்லா இடத்துலையும் சரியாக நடந்துக்கணும், எந்த விதத்திலும் நம்மளால் மற்றவங்களுக்கு தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியான மனப்பான்மை கொண்டவங்க. அதே போல் நிறைய பொறுப்புகளை தனக்குத்தானே எடுத்துக்கிறதுனாலேயே நிறைய மன அழுத்தத்தை இவங்க ஏற்படுத்திக்குவாங்க. என் வேலை இது, நான் செஞ்சு தான் ஆகணும், என்னால் முடியாது, எதுவும் கிடையாதுங்கிற சிந்தனையாலேயே நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு சில வேலைகள் இவங்களால முடியலன்னா சரிப்போ முடியல பரவாயில்லன்ற எண்ணத்துக்கே வரமாட்டாங்க. அது பெரிய மனபாரத்தையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கும். அவங்க மனசே அவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால தான் முடிந்த வரைக்கும் சில இடங்களில் அவங்க வந்து என் வேலைன்று உறுதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையெல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அதே போல் எல்லா இடத்துலையும் கட்டுப்பாடுகளுடன் நடந்துக்குவாங்க. நமக்கு என்ன இடம், நாம் யார், நம்ம தகுதி என்னங்கிறதுல தெளிவான எண்ணங்களோட எல்லா இடத்துலையும் தெளிவாக நடந்துக்கக்கூடியவர்களும் கன்னிராசி தான். இதனால் மற்றவங்க முன்னாடி வந்து எனக்கு தான் எல்லா உரிமை இருக்குது அப்படின்னும் போக மாட்டாங்க, தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படுத்திக்க மாட்டாங்க. தெல்ல தெளிவாக செயல்படக்கூடியவர்கள் கன்னிராசி. இதுக்கு காரணம் என்னன்னா இவங்க ராசிநாதன் புதன் பகவான். அதனால தான் இவங்களுக்கு புத்தியில எப்பயும் ஒரு தெளிவான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் கூட. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் ஒரு சொல்லு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க சொன்னாங்கன்னா அந்த சொல்லு ஆணி அடித்தா மாதிரி அந்த அளவுக்கு வலிக்கக்கூடியதாக இருக்கும். அது அவங்களுக்கு அப்போ வந்து எளிமையாக புரிஞ்சிடணும், இவங்க கிட்ட நம்ம வச்சுக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க பண்ணி விடுவாங்க. அதுதான் வந்து கன்னிராசியோட திறமைன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இப்போ வந்து கிரக பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இவங்க கிரக பலன்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புல தாங்க இருக்கு. கிரக பலன்கள் நல்ல அருமையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
மேஷத்திலிருந்து புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களை பார்க்குறாருங்க. மேஷத்திலிருந்து பார்க்குறாரு. எட்டாவது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது ஓரளவுக்கு சுமாரான பலன்தான். இருந்தாலும் சில இடங்களில் கவனிப்பாக இருக்க வேண்டிய இடம் தாங்க. எட்டாவது இடங்கிறது கொஞ்சம் உங்களுக்கான சில பிரச்சனைகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு டேலண்ட் என்னதான் இருந்தாலும் சில இடங்களில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முடியாமல் போயிடும். யோசிப்பீங்க, சரியாக இருக்கும், எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நம்பி இறங்குவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த முயற்சி வீணாயிடும். அதை போல் அமைப்பை புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. எந்த செயல் செய்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு தான் நீங்கள் செஞ்சாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதுலேயே கூட சின்ன மிஸ்டேக் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் இடத்து புதன் பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கல. ஆனால் உங்கள் ராசிநாதன் பொழுது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். எப்பயும் உங்களுக்கு தெளிவு இருந்துக்கிட்டு இருந்தாலும் சில பெரிய விஷயங்களாக இருக்கும் பொழுது பல முறை யோசிங்க. யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்தை தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். இல்லைன்னா மன அழுத்தம் ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நிதானத்தோடு, ஆலோசனையோடு, நீங்கள் புரிதலோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த வேலை சிறப்பாக அமையுங்க. ரிஷபத்திலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். ஒன்பதாவது இடமான இடத்துல இருந்து சூரிய பகவான் பார்ப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. சிறந்த ஒரு இடத்திற்கான அமைப்பு தான் இருக்குது. சூரியனால் உங்களுக்கு பல இடங்களில் நன்மை ஏற்படும். செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் சிறப்பான அமைப்புல ஏற்படக்கூடிய வகையில் சூரிய பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் வெற்றி தான். நினைச்ச காரியங்கள் செய்யலாம். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தா தந்தை வழி உறவுகளால் சில சப்போர்ட்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் தந்தை வழி உறவுகள் சொல்லக்கூடிய ஆலோசனை உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. உரிய அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கான மரியாதையும் உங்களுக்கான பாராட்டுதல்களையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்குறார். அந்த வேலையிலே இருக்கணும். நீங்கள் வேலையை தாண்டி சிந்தனை வரக்கூடாது. வேலையிலே இருக்கும் பொழுது உங்களுக்கான உரிய மரியாதையும் அங்கீகாரமும் நிதர்சனமான உண்மையாக உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்கறது நல்ல மாற்றம். குலதெய்வத்தினோட அருள் முழுசாக உங்களுக்கு கிடைக்குது. பித்ரு தோஷம் உண்டாகாமல் பார்த்துக்கிறார். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தோடு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். மிதுனத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. பொருளாதாரம் நல்லா இருக்கு. செல்வ செழிப்பு ஏற்படும். தொட்டது துலங்கும். புதிய தொழில் முயற்சி பண்ணனாலும் ஜெயிக்கலாம். என்ன ஒன்று, பகை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறாமை அதிகமாக ஏற்படும். உங்கள் பேரில் பொறாமை அதிகமாக ஏற்பட்டு சில காரியங்கள் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில நேரங்களில் உங்களுக்கே கோபம் வந்து அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்துக்காக சண்டை போடுற மாதிரி அமைப்பு ஏற்படும். பகை வளருவதற்கான அமைப்பை இப்போ உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். இது கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு தெளிவு இல்லாத ஒரு அமைப்பு போல இருக்கும்.
நம்ம ஏன் பேசணும், தேவையில்லாமல் பேசிடக்கூடாது, எதுக்கு பேசணுன்ற மாதிரி உங்கள் மனசும் போட்டு கவலைப்படுத்திக்கும். நாம் சரியாக பேசலையோன்ற எண்ணங்களும் உங்களுக்குள் ஏற்பட்டு மனசுக்குள்ளே கவலையாக இருக்கும், விட்டுட்டோமே அவங்களன்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்கள் விட்டுடுங்க. ஒரு சில இடங்களில் உங்கள் அமைதி தான் ரொம்ப முக்கியம்னு நினச்சிங்கன்னா ஒரு சில இடங்களை விட்டுடுங்க. பொறாமைப்படக்கூடியவர்கள் யாருன்னு தெரிஞ்சு முடிந்த வரைக்கும் உங்களுடைய ரகசியங்களை சொல்லாமல் காப்பாற்றிக்கிறது நல்லது. எந்த வேலை செய்தாலும் பக்கத்தில் இருக்கவங்க அது நல்லவங்களா இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் எந்த காரியத்தையும் நீங்கள் வெளியே வந்து சொல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த காரியத்தை முழுசாக வெற்றியோடு செஞ்சுட்டு வெளியே வரலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா அது பலிக்காது, ஜெயிக்காது. இதனாலேயும் உங்களுக்கு மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்களும் மேலே இன்னும் சேர்ந்து வந்து உங்களுக்கு கஷ்டமாக மாறும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்க மாதிரியான அமைப்பு இருக்கும். மனக்கவலைகள் மனசங்கடங்கள் இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. நல்ல ஒரு படிப்பாற்றல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. தொட்டது துலங்கும். படிக்கிறது எல்லாமே எந்த படிப்பாக இருந்தாலும் உங்களுக்கான படிப்பு நிதர்சனமாக இருக்கும். அதே போல் திருமண யோகம் உண்டாகுது, திருமண பாக்கியம் உண்டாகும். வரன்லாம் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்க போகிறன்றவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் வேலைக்கு புதுசாக போய் ஜாயின் பண்ண போகிறேன்னா தாராளமாக போங்க. உங்களுக்கான உரிய மரியாதையும் அங்கீகாரமும் அங்கே கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். எல்லாமே ஒரு சரியான அமைப்பில் தான் இருக்குங்க. போய் சேர்ற இடம் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் இருக்கிறாரு. அதே போல் அதிக எதிர்பார்ப்பு யார் பேர்லையும் வைக்காதீங்க. எந்த வேலையும் யாராலையும் உங்களுக்கு முழுசாக திருப்தியாக செஞ்சு கொடுக்க முடியாது, செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. முடியாதுன்றதை விட மாட்டாங்க. ஏன்னா உங்களோட டேலண்ட்டுக்கும் உங்களோட பொறுப்புக்கும் யாரும் ஈடு இணையாக வர முடியாத காலகட்டத்தில் இருக்கிறதுனால எல்லாரையும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, இவங்க ஒழுங்காக வேலை செய்வாங்கன்னு. நிச்சயமாக அவங்க வந்து ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, உங்கள் அளவுக்கு இருக்காது. இதனால் விரக்தியெலாம் அடையாமல் இருங்க, கொஞ்சம் காலம் போகட்டும். அதே போல் புதியதாக ஆட்கள் எடுக்கிறீங்க தொழிலுக்குன்னா கரெக்டாக பார்த்து எடுங்க. அவங்களும் உங்களுக்கு சில விஷயங்களில் முரண்பாடாக இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்குள்ள வாக்குவாதம் வரலாம், இல்லை வேலை நிறுத்தம் ஏற்படலாம். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு சரியான ஆட்களை எடுங்க, அரவணைச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச கதியில இருக்காருங்க. கடகராசியில இருந்து இது லாபஸ்தானமாக இருந்தாலும் நீச்ச கதியில இருக்கிறதுனால கொஞ்சம் பொருளாதார ரீதியா இழப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு செலவையும் கொடுக்குறாரு. முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா போகணும். அதே போல கடின உழைப்பின் மூலமா பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் எவ்வளோ உழைச்சாலும் அதற்கான முழு பலன் கிடைக்காது.
உழைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பலனே இல்லைன்னு சொல்ல முடியாது, பலன் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு ஏற்ற த கரெக்டான ஒரு அமைப்பு கிடைக்காது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ உழைச்சிருக்கலாம், அவ்வளோ எஃபெக்டாக போட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் பாதி வரும்பொழுது கொஞ்சம் மன சங்கடமாக தான் இருக்கும். பரவாயில்ல, சரியாக போயிடும். எதுவுமே வரலன்னா தான் வருத்தப்படணும். ஏதோ வருது இல்லையா, அதை மட்டும் நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டு போயிட்டே இருங்க. கொஞ்சம் காலம் மாறும் பொழுது உங்களுக்கு உண்டானது எங்கேயும் போகாது, திரும்பி வந்துடும். அதே போல் ரத்த பந்த உறவுகளுடன் கொஞ்சம் அசால்ட்டாக பேசுறது, ஜாலியாக பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன பேசணுமோ அதை பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க. ஏன்னா பெரியவங்க, உங்களோட பெரியவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா தலையாட்டிட்டு போங்க. எதிர்த்து பேசி இல்லை ஏதாவது சொல்லும் பொழுது அது பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. மன சங்கடங்கள் ஏற்பட்டுடும், பிரிவு ஏற்பட்டுடும். அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடன் பிறந்த பெரியவர்களாக இருந்தால் அவர்கள் ஆலோசனையை நிதானமாக கேளுங்க. முடிஞ்சா செய்யுங்க, செய்யலைனாலும் செய்யலைன்னு அவங்க கிட்ட சொல்லாதீங்க. இதுதான் உங்களோட டேலண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் இப்படி இருக்கும் பொழுது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுருவார், கஷ்டமாயிடும் உங்களுக்கு. மீனத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. ஏழாம் பாவமாக இருக்கிறார் அவர். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் உறவுக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி இடையே லேசான ஏதோ வாக்குவாதங்கள் வர்றது, உரசல் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் பெரிய பயப்படுற அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த டைம் உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுத்துரும். என்ன இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வலியை கொடுத்துரும். உறவுகளுடன் சில விஷயங்களில் நீங்கள் நிதானமாக தாங்க இருந்தாகணும். பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, லாபம் ஏற்படும், பணப்புழக்கம் இருக்குது, எல்லாம் இருந்தாலும் உறவுகள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத மன சங்கடத்தையும் வலியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை சுமை ஏற்படும். நீங்கள் கடமையை நேர்த்தியாக செய்யறதுனால நிறைய நேர்மையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அவசியமும் ஏற்படும். நீங்கள் சொல்கிறது சரியாகவே இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது பாதகமாக இருக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது இன்னும் உங்களுக்கு மனசங்கடத்தை கொடுக்கும். முடிந்த வரைக்கும் கொஞ்சம் ஊரோட ஒத்து போகணுன்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அனுசரித்து பாருங்கள். இல்லையா உங்கள் இடத்துல நீங்கள் ஸ்டெடியாக நில்லுங்க, டென்ஷன் ஆகாமல் நில்லுங்க. ஏன்னா நீங்கள் செய்யறதெல்லாம் சரியான வேலையாக தான் இருக்கும். மற்றவங்க உங்கள் கூட அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு இழுத்து விட்டுற போகிறாங்க. ஏன்னா உறவுகள் அப்படி ஒரு எண்ணத்தோடு தான் உங்களுடன் பழகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் விலகி இருந்தாலும் இப்பொழுது ஒரு மாற்றம் தெரியுதில்ல, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாலே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க ரெடி ஆயிடுவாங்க. உங்கள் பேரில் பொறாமப்படாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அது இந்த கன்னி ராசிக்கெல்லாம் இயல்பாகவே நடக்கும். நீங்கள் எந்த காரியம் சாதாரணமாக செஞ்சாலும் மற்றவங்க கண்ணு உறுத்துற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அப்போ எப்படியுமே அப்படி தான் இருப்பீங்க.
ஆனால் மற்றவங்களுக்கு அதை பார்க்கும் பொழுது ஒரு பொறாமையாகவே தான் இருக்கும். இவங்க மட்டும் அப்படி இருக்காங்களே, உங்களை ஏதாவது பண்ணணுன்ற எண்ணங்கள் அதனால தான் வருது. இருந்தாலும் அதெல்லாம் யாரையும் எதுவும் பண்ணிட முடியாது. சில பொறாமையால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனத்திலேயே சுக்கிரனும் இருக்கார். சனியுடன் சேர்ந்து சுக்கிரன் இருப்பது நல்ல மாற்றம் தாங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, திடீர் யோகம், திடீர் பணவரவு, செல்வ செழிப்பு, இதையெல்லாம் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானும் சேர்ந்து கொடுக்குறார். தேஜஸ் கொடுப்பார். பார்க்கும் பொழுதே ஒரு அழகாக தெரியுவீங்க. சாதாரணமாக இருந்தால் கூட சா அப்படியே தேஜஸாக இருக்கிறதுக்கு அதான் காரணம். அதே போல் ஆன்மீகத்தின் மீது நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். எந்த கோவிலுக்கு போகலாம் திடீர்னு தோணும், இந்த கோவிலுக்கு போகலாமா, அந்த கோவிலுக்கு போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமாங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எதையாவது வாங்கணுன்ற எண்ணம், எங்கேயாவது போகணுன்ற எண்ணம், ஏதாவது நல்ல உணவுகள் சாப்பிடணும், அந்த மாதிரியான எண்ணங்களை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுத்துட்ருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றத்தை சுக்கிரன் கொடுத்துட்டே இருக்கார். மன அழுத்தத்திலேருந்து வெளியே எடுத்துட்டு வர்றாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சிந்தனை மாறுதில்லை. சிந்தனை மாறும் பொழுது பல இடங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் குறையிறதுக்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. சிம்மத்தில் கேது பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. பன்னெண்டாவது இடத்துல இருந்து பார்க்குற மாதிரி உங்கள் ராசியை பார்க்குறாரு. இதனால என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்களை எல்லாம் உங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. வெளிநாடு போய் படித்தாலும் சரி, வேலைக்கு போகிறது, வெளியூர் போய் படிக்கிறது, வெளிநா வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, இதை மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாரு. இது வெற்றிக்கான பாதையாகவும் இருக்கும். இதில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் ஆன்மீக சிந்தனை அதிகமாக ஏற்படுவது, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைச்சிரும். நிறைய இடத்துல அமைதியாகவே இருப்பீங்க. ஏன்னே உங்களுக்கே புரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. தனிமையை ரொம்ப விரும்புவீங்க, தியானம் பண்ணுவீங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னா கேது பகவான் பண்ணுறது. இயற்கையாக இருப்பீங்க. தன்னிச்சையாக போய் தனியாக உட்காந்து எதையோ ரசிச்சிட்டு இருப்பீங்க. பார்க்குறவங்க என்ன அவர் தனியாக இருக்காங்களே, இவங்க ஏன் தனியாக இருக்காங்கன்னு சிந்தனைலாம் வரும். ஆனால் அது உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். இந்த பிடித்ததை செய்வதற்காக கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எந்த தொழிலெலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதையெல்லாம் செய்வதற்கான வாய்ப்புகளை இப்போ கேது பகவான் உங்களுக்கு கொடுக்கறது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. இந்த காலகட்டத்திற்காக தான் நீங்கள் பல காலமாக காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே இருக்குது. ஏன்னா அமைதின்றது உங்கள் வாழ்க்கையில் இல்லாமலே இருந்துச்சு. நிறைய போராட்டம், நிறைய கூட்டம், இது கூடயே சேர்ந்து அனுசரித்து எல்லாருக்கும் சேர்த்து செய்யறது, எல்லாரையும் பார்த்துக்கணுன்றது, எல்லா கடமைகளையும் எடுத்துக்கிட்டது, எல்லா இடத்துலையும் பொறுப்பாக நடந்துக்கணும், இவ்வளோ ப்ரெஷரை ஏற்றுக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ தனிமை உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். வலிகளை வந்து வெளியே வந்து தள்ளி விடுது. தனிமையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இது உங்களுக்கான காலமாக கேது பகவான் கொடுக்குறாருங்க. இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க, நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கும்பத்தில் ராகு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது நல்லதுதாங்க.
தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். திடீர் யோகத்தை தரக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். மனசுக்குள்ள உறுதியாக இருப்பீங்க. இதை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். துணிச்சலை கொடுக்குறார், மனசக்தியை கொடுக்குறார், மனசுக்குள்ள ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க சொல்லி உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறார். இதையெல்லாம் ராகு பகவான் கொடுப்பது நல்லது. என்ன தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. உடம்புல ஏதாவது திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குறார். ஒரு சின்னதாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு சங்கடம் உடம்பு ரீதியாக இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் சின்னதாக ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். இது கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் ஏற்படலாம். நமக்கு ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கே, உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கேன்ற மாதிரியான ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தி விடுவதற்கான காலகட்டம். கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. இறைவன் அருளால் எல்லாமே உங்களுக்கு சரியான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இதை நீங்கள் தெளிவாகவும் சிந்திச்சு செயல்படக்கூடிய அமைதியாகவும் பொறுப்பாகவும் இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக தாங்க இருக்குது.